வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு மெகா பிளான் போடும் எடப்பாடி, புதிய கூட்டணி உருவாக்க முடிவா? திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது சட்டமன்ற தேர்தலுக்கு தகுதியான ஒரு கட்சியாகவும் தகுதியான கூட்டணிகளையும் வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கும் முயற்சியில் வந்து அரசியல் கட்சிகள் தயாரித்து அதனை வந்து பார்த்திங்கன்னா நடைமுறைக்கு படுத்தும் வேலைகளில் வந்து அரசியல் பணிகளையும் மும்முரப்படுத்தி கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது அதில் அதிமுகவும் தீவிரப்படுத்தி கொண்டிருக்கிறது. ஏனென்றால் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவை எப்படியாவது வீட்டிற்கு அனுப்ப வேண்டும், நாம் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதற்காக கூட்டணிகளையும் வந்து தொடர்ந்து அழைப்புகளையும் வந்து பார்த்திங்கன்னா விடுத்து கொண்டிருக்கிறது அதிமுக. அதிலும் குறிப்பிட்ட கட்சிகளை தவெக, தேமுதிக, பாமக போன்ற ஒரு சில கட்சிகளை தொடர்ந்து கூட்டணிக்கு அழைத்து கொண்டே இருக்கிறது அதிமுக. ஆனால் இந்த கூட்டணியை வந்து பார்த்திங்கன்னா ஏற்கிறார்களா என்று கேட்டீர்கள் என்றால் பாமக இன்னும் எந்த ஒரு விதமான அடிப்படை பதில்களை வந்து கூறவில்லை. அவர்களும் வந்து முரண்பல இருக்காங்க, பிடி கொடுக்காமல். தேமுதிகவும் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கடலூர் நடக்கக்கூடிய ஜனவரி மாத மாநாட்டில் தான் அறிவிப்போம் கூட்டணி குறித்து, இப்போ என்ன அவசரம் அப்படி இப்படின்னு வந்து அவர்களும் வந்து ஒரு பக்கம் மழுப்பலாக பிடி கொடுக்காமல் அதிமுகவுக்கு ந நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். தவெகவை பொறுத்த வரைக்கும் அவர்களும் வந்து சரியாக பிடி கொடுக்கவில்லை தேமுதிக, அதாவது நம்மளுடைய அதிமுகவுடன் கூட்டணி. ஏனென்றால் தற்பொழுது பாஜக அவர்களுடைய கொள்கை எதிரி அதிமுகவுடனான கூட்டணி என்டிஏ கூட்டணியில் இருப்பதன் காரணமாக அதிலிருந்து வெளிவந்தாவனா கூட்டணி அமைக்கலாம் அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டுருக்கே தவிர மற்றபடிக்கு கூட்டணிக்கு வரோம் அப்படின்ற உறுதியும் வந்து தவெக கொடுக்கல. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா எப்படியாச்சும் இந்த கூட்டணி அமைச்சா நம்ம வெற்றி பெற்றுடலாம் அப்படின்ற பிளான்களில் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவினரும் குறிப்பாக எடப்பாடி தலைமையும் வந்து பார்த்திங்கன்னா இருந்துகிட்ருக்கு. ஸோ அதுக்கேற்றாற் போல் வந்து பார்த்திங்கன்னா காய்களையும் நகர்த்தி வருகிறார்களாம். இது ஒரு பக்கம் இருக்க பாஜகவும் இது பாஜகவை எப்படி கைட்டி விடுவது என்ற ஒரு சிந்தனையில் ஒரு பக்கம் இருக்காங்க. அது நடக்குமா அப்படின்றது ஒரு பக்கம் மையமாகவே இருக்கிறது. மேலும் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அதிமுக இன்னொரு பேச்சுக்களும் போயிட்டுருக்கு. சட்டமன்ற தேர்தலுக்கு தகுதியான வேட்பாளர்களை பரிந்துரை செய்ய வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட செயலாளர்களுக்கு ஒரு பக்கம் இபிஎஸ் அவர்கள் அறிவுறுத்தலாக வந்து தகவலை வந்து பார்த்திங்கன்னா அறிவுறுத்தியிருப்பதாக தகவல்கள் வந்து வெளியே இருக்குது. அண்மை ஆன்லைன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட செயலாளர்களுடன் வந்து நேற்று வந்து நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் வந்து இது போன்ற முக்கிய அறிவுறுத்தலை வந்து எடப்பாடி அவர்கள் கூறியிருக்கிறார், வழங்கியிருக்கிறார். அதே போல் ஜனவரிக்குள் மெகா கூட்டணி அமைக்க மாபெரும் திட்டம் இருப்பதாக நிர்வாகிகளுக்கு இபிஎஸ் அவர்கள் உறுதியும் வந்து அளித்திருக்கிறது. ஸோ அந்த ஒரு கூட்டணிக்கான ஒரு விஷயமாக தான் வந்து பார்த்திங்கன்னா இதை பார்க்கப்படுகிறது. ஸோ அதுதான் வந்து இந்த கூட்டணி வந்து உருவாக்கலாம் அப்படின்றது தான் எடப்பாடி ஒரு பிளானை போட்டு வச்சிருக்காரு. இந்த பிளான் நடக்குமா அப்படின்றத வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.